எங்க Pandiyamma எங்க?
வணக்கம் மக்களே.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமா,
ஸோ எல்லாருக்கும் இனிய
இந்தாச்சு. கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.
எஸ், எங்க வீட்டுல குட்டி கிருஷ்ணர் வந்துட்டாரு. ஆக்சுவலி ரெடி ஆயிட்டாரு, இன்னும் ஒரு உள்ள வீட்டுக்குள்ள நடந்து வரல. ஸோ எஸ், வயிற்றுக்குள்ள இருந்தாரு.
ஆமா, போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுக்குள்ள இருந்தாரு. நாங்கள் அப்பயே சொன்னோம், அடுத்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு குட்டி காலை வச்சு வருவாரு, வெண்ணெய் அள்ளி திம்பாரு அப்படின்னு சொன்னோம்.
ஆமா
உண்மையாவே அதே மாதிரி அந்த நிகழ்வு அந்த நிகழ்வு ஏற்பட்டிருக்கு.
ஆமா, கிருஷ்ணரே வந்துட்டாரு, ராதே வரல.
அழகு பிள்ளை. ம் ம்
எல்லாருக்கும் சிரிச்சு காமிச்சிருங்க, ஹாய் சொல்லிடுங்க. ஹாய் ஹாய்.
ம் ஃபோட்டோஷூட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குன்னு.
ஆமா,
ஸோ எல்லாருக்கும் நன்றி. எங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எஸ்.
ஆமாம், அடுத்த அடுத்த ப்ராசஸ் என்ன அது?
ஸோ எஸ், இப்போ வந்து கிருஷ்ணரை வந்து நம்ம ஃபுல்லாக செட் பண்ணி வச்சுட்டோம். கால் வச்சதுக்கு அப்புறம் தான், ஓ சு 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 கால் வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இலை போட்டு ஒரு சாப்பாடு கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் இயர் வந்து கிருஷ்ணர் வந்திருக்காருல, அதனால வந்து நான் சாதம் எல்லாமே ஸ்பெஷலாக பண்ணி நான் இன்னைக்கு வந்து ப அவருக்கு இலை சாப்பாடே போட போகிறேன்.
சூப்பர் சூப்பர்.
ஏன்னா வந்து லாஸ்ட் இயர் நான் வேணும்னு கேட்டேன்ல, இந்த வருஷம் கிருஷ்ணராகவே வந்துட்டதுனால இலை சாப்பாடு.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு விளக்கேற்றணும். இந்த ப்ராப்பர்ட்டியை ஹோல்டு பண்ணுங்க.
ம் பாரு, ஐயோ
இவர் கையில் கொடுத்துருங்க. இந்த கிருஷ்ணர் எதுக்கு இருக்காரு, பிடிச்சிப்பாரு.
அவர் தான் ரெண்டு தடவை கீழே போட்டு குனிஞ்சு குனிஞ்சு எடுக்க விட்டாரு. வாடா தம்பி, ஓடி தம்பி, குட்டி செல்ல குட்டி.
நீ எடுக்க போடி போடி போடி.
பரவாயில்ல, மேக்கிங்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க, ப்ராசஸ்லாம்.
Thank you. எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். மெனக்கெட்டு பண்ணேன்
அதில் என்னோட பங்கீடு எவ்வளோ இருந்துச்சு தெரியுமா?
சார். பெரிய பங்கீடு மாமா உங்க பங்கீடு. நீங்க எந்த பங்கீடு பண்ணாததுதான் எனக்கு பெரிய பங்கீடு.
ஆமாம், மதிய ஆமாம், அதை மதியத்துலேருந்து உங்ககிட்ட வந்து நான் டிஸ்டர்பே பண்ணல.
அதுதான் எனக்கு பெரிய பங்கீடு.
அமைதியாக நாங்கள் பாட்டு இருந்தோம். என்ன தம்பி?
ஆமா, தம்பியை தூங்க வச்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து ஃபுல்லா இந்த பூஜை ரூம் பக்கமே வந்தேன்.
என்ன தம்பி? ம் ம்
ஏன்னா அவன் முழிச்சிட்டு இருந்தானா என்னால சுத்தமா பண்ணவே முடியாது.
ம் ம்
ரெண்டு கிருஷ்ணர் முகமும் ஒரே மாதிரியே இருக்கு. நிறைய பேர் சொல்லுவீங்க மாமா மாதிரி இருக்கு.
ஏய்
ஆமா, மாமா மாதிரி மாமா கலர்ல தான் வேணும்னு கேட்டேன். அதனால அதே கலர்ல அதே மாதிரி வந்துட்டாரு. தம்பி கால் வைக்க போலாமாடி? கால் வைக்க போலாமா நம்ம?
போலாம்.
ஸோ என்னோட லைஃப்ல வந்து பெரிய நீண்ட நாள் ஆசைனா என்னோட பையன் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து குட்டி குட்டி கால் வைக்கணும். அது வந்து நான் என் வீட்டில் வைக்கணுன்றது பெரிய ஆசை. பட் நிறைய பேர் ஜாலி போலாமா? ஸோ எப்பயும் போல நம்ம அரிசி அந்த பச்சரிசி ஊற வச்சு மாவை எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். தலைவர் வந்து காலை வைக்கிறது மட்டும் தான் வேலை.
ம்
வாங்க வெளில போகலாம்.
வைங்க. ம்
நச்சு அதுல கால் வைங்கடி தங்க மயிலு.
அப்பா.
ஆ எடுத்துருங்க. ரெடியா? நீங்களே நடந்து போங்கடி. நீ எங்கிட்டு நடந்து போறே சந்தோஷம் தான் அம்மாக்கு. அதே தான், நீ உழப்பி உழப்பி கூட நடடி, அம்மாக்கு பிரச்சனையே இல்லை. கையை.
ஒரு கால் முன்னாடி முன்னாடி வைக்க வேண்டியதானே?
அவரு
அவன் வைக்க மாட்டேங்கிறான், வலிக்கிட்டு போறான் தலைவன்.
ஓ,
அவர் நடக்கும்போது வேணா அவரை தூக்கி தூக்கி வச்சு நம்ம நடக்க சொன்னோம்னா நடந்துருவாரு. வா வா வா.
சும்மா இப்போ ஒரு கால் முன்ன பின்ன வச்சு பாருமா.
வாங்க.
ம் ம் அப்படி வச்சு பாரு.
அப்படின்னா சீக்கிரமா ப்ராசஸ் முடியும்.
ம்.
வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார்,
எங்க வீட்டுக்கு கிருஷ்ணர் வந்துட்டாரு.
வந்து சேர்ந்துட்டாருப்பா.
இங்கே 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 இங்கே
வாசப்படியிலேருந்து
ஆமா
இங்கே கிட்ட கிட்ட
ஒரு பெரிய ப்ராசஸா இருக்கே நினைப்பியாவே.
ஆமா, ஆக்சுவலி
தூக்கு.
எங்க வீட்டுக்கு கிருஷ்ணர் வந்துட்டாரு. ஏன் தெரியுமா மாமா குங்குமம் வைக்கிறோம்?
ம்
ஏன்னா அவர் இந்த டைல்ல ஒரு கால் தெரியாதுல்ல, அதனால நாங்க குங்குமம் வைக்கிறோம். இதே நம்ம பழைய மண் வீடுனா அழகா தெரியுமா, டைல்ஸ்னால நான் குங்குமம் வச்சேன்.
ரைட்டு. இங்க என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
எஸ், இது வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச வில்வ மரம். ஸோ கிருஷ்ணருக்கு வந்து பாசி மணிலாம் ரொம்ப பிடிக்கும், அதனால அதுவும் வச்சிருக்கேன். நகையும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால அது. இது வந்து மாமா ஆல்ரெடி வச்சிருந்த கிருஷ்ணர், இது கிஃப்ட் கொடுத்த கிருஷ்ணர். அண்ட் இது வந்து ஆழியிலை கிருஷ்ணர், தாஞ்சூர் பெயிண்டிங் இருக்குல்ல கோல்டுல. அதனால நம்ம வந்து ஒரு இனாகிரேஷன் போகும்போது எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு மாமா வாங்கி கொடுத்தாரு இந்த தாஞ்சூர் பெயிண்டிங்கை. அண்ட் ஆப்வியஸாக இது என்னோட பூஜை ரூம், எல்லாமே டெக்கரேட் பண்ணியாச்சு. இப்போ இவருக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும்.
கண்டிப்பாக இந்த முருகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியான முருகர்.
ஆமா, இந்த முருகர் ஆக்சுவலி ரொம்ப ரேர் முருகர், யார்கிட்டயுமே இருக்காது.
அப்புறம் கணக்கம்பட்டி ஐயா இருக்காரு, எல்லா சாமியும் இருக்காங்க.
ஆமா, இங்க வந்து பாலாம்பிகை இருக்காங்க, நூத்தி எட்டு அம்மன், என்னோட ஃபேவரட் முருகர், பெருமாள், நாகாத்தம்மன், அப்புறம் வந்து நம்ம குலதெய்வம் மானத்து பெத்தனசாமி இருக்காரு. இது வந்து பாபாவோட பாதுகை, பாதம் சொல்லுவாங்க. மீனாட்சி அம்மன் எல்லாருமே இருக்காங்க. இப்போ வந்து சாப்பாடு வெப்பமா இருக்கு.
ம் என்னடா வேற லெவல் ரெடி பண்ணிட்டியே.
என்னென்ன தெரியுமா வச்சிருக்கேன்?
பழங்கள், சீடை, மாவு உருண்டை.
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து ஆ எப்படி கரெக்டா தெரியுதே உங்களுக்கு?
எனக்கு அப்புறம் இருந்தா எனக்கு தெரியும்ல.
ஆக்சுவலா தான். ஸோ அவருக்கு பிடிச்ச அந்த சீடை, ரவா லட்டு, மாவுருண்டை, சோமாஸ் தட்டை, முறுக்கு எல்லாமே இருக்கு.
பாயசம், அவல்.
ஆ அதுக்கப்புறம் நம்ம பாயசம், அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அவலும் வெண்ணையும் தான். ஸோ அது வச்சிருக்கேன். ஆமா, உங்க சட்டை பயங்கரமா இருக்கே, ஒரே மாடு பூவா இருக்கே,
சரி, இவ்வளோ லேட்டாக கேட்பேன்னு எதிர்பார்க்கல, கொஞ்சம் வேகமாக கேட்டிருக்கலாம்.
நல்லா இருக்கே சட்டை.
ஆமாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல். ஸோ இதில் வந்து இது வந்து மாடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மயில் தொகை எல்லாமே இருக்கும்.
ஆமா, யாரு டிசைன் பண்ணாங்க? ஆமா
இவங்க சங்கீதா இருக்காங்களே, காஸ்டியூமர் சங்கீதா தான் அதை டிசைன் பண்ணி கொடுத்தாங்க.
ஆமா, Vasana designer.
Vasana designer, yes, Vasana fashions.
ஆமா, Fashions அவங்க தான் பண்ணி கொடுத்துருக்காங்களா?
ஆமாம்,
ஒரே மாடுதான்.
Specially for me.
மணி கொடுங்க மணி. நானும் தம்பியும் அடிக்கிறோம் இந்த வாட்டி சேர்ந்து.
ம்
ஆமா, நான் ஃபர்ஸ்ட் டைம் சேர்ந்து அடிக்க போறோம்.
ஷாக்கிங்காக பார்க்க போறேன்.
ஆமா,
என்னடா அதுன்னு
வித்தியாசமா இருக்கு இன்னைக்கு வீடு அப்படின்னு.
ரெடியா?
ரெடி.
தம்பி தொட்டு கொடு, தொட்டு கொடு, தொட்டு வச்சுக்கோ, தொட்டு கும்பிட்டுக்கோ. And to all subscribers.
ஆமா,
கிருஷ்ணா
எல்லாம் உனக்கு தான், உனக்கு பிடிச்சதெல்லாம் வச்சிருக்கேன், நீ சாப்பிடு.
நல்லா சாப்பிடுங்க. கிருஷ்ணன் மட்டும் இல்லை, அவரோட தோழிகள் சகோதரிகள் எல்லாரும் வந்து சாப்பிடுங்க.
ஆமா, இப்ப என்ன பண்ணுங்க, வெண்ணெய் எடுத்து ஒரு வாயில லைட்டா தடவி விட்டுருங்க.
ம் வெண்ணெய் எடுத்து
அவர் வாயில லைட்டா.
Eat well. இந்த இந்த கிருஷ்ணன் கொஞ்சம் ஐயா மிளகா.
ஆமா, இந்த கிருஷ்ணருக்கு வந்து அவர் தான் போட்டோ ஷூட்லயே வெண்ணெய் சாப்பிட்டாரு.
ஆமாம் ஆமாம் பாப்பா, வழக்கம் போல ஒவ்வொரு விசேஷ நாட்களுக்கும் கதைகள் பாடல்கள் அது மாதிரி இந்த வட்டம் ஒரு பாட்டு ஒரு கதை சொல்றியா பாட்டு பாடுறியா?
எஸ் மாமா. ஆமா,
ஃபஸ்ட்டு கதை சொல்லு.
எது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வேணும்? ஆ ஓகே.
ம்
ஸோ வந்து கிருஷ்ணரை வந்து இந்த உலகத்துல பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. ஆனா எல்லாருக்குமே தெரியும் கிருஷ்ணர் வந்து பெருமாளோட அவதாரம் தான் அப்படின்றதுனால.
ம் ஆ
ஸோ இந்த கிருஷ்ணர் வந்து எப்படி உருவானாரு, இவன் இன்னாருக்கு இன்னார் பிறந்தாங்கன்னு தெரியும். பட் ஆனா இந்த கிருஷ்ணர் எதுக்காக, இந்த பெருமாள் எதுக்கு இந்த கிருஷ்ண அவதாரம் எடுத்தாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
பூமி தேவி வந்து பூமி பூமி தேவி இருக்காங்களே, பூமிக்குன்னு ஒரு தேவி இருப்பாங்க.
ம் பூமி மாதா.
அந்த தேவி மேல ஆஹ் பூமி மாதா பூமி தேவின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த தேவி மேல எல்லா அரக்கர்களும் ஒரு கொடூரமான நிறைய செயல்கள் போயிட்டே இருந்தாங்க. தங்கு துங்குன்னு நடக்கிறது, குதிக்கிறது, அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பசுவா மாறி போய் பெருமாள்கிட்ட எல்லாரும் வேண்டுற மாதிரி வேண்டாங்களாம். பெருமாளை பெருமாளே, இவங்க கொடூரமான தொல்லைகள் என்னால தாங்க முடியல, ஸோ இதுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் கொடுங்களேன் அப்படின்னா. இப்ப பெருமாள் சொன்னாரா, ஒன்னும் ப கவலைப்படாத, நான் வந்து யாதவ வம்சத்துல பிறந்து அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை நாட்டுவேன், இது என்னோட சத்தியம் சொல்லிட்டு வாக்கு கொடுத்தாராம்.
ம் ம்
அப்போ இந்த பூமி தேவியோட வாக்கை ஏத்துதான் கிருஷ்ணர் வந்து அவதாரமா வந்தார். பெருமாள் வந்து கிருஷ்ண அவதாரமா வந்தார்.
ஓ
சோ எப்படி வந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யசோதா தான் வந்து வளர்ப்பு தாய். சோ எல்லாருக்குமே தெரியும் யசோதா அப்படி கிருஷ்ணர் வச்சிருப்பாங்க.
ம்
பட் ஆனா யசோதா வந்து உண்மையான தாய் கிடையாது, வளர்ப்பு தாய். சோ அவங்களோட உண்மையான தாய் பேர் வந்து தேவகி, வா தேவகி வாசுதேவன்.
தேவகி.
யார் இந்த வாசுதேவன் தேவகின்னு பாத்தீங்கன்னா, தேவகி வந்து இந்த பூமி பூமி மாதாக்கு ஒரு சொன்னார்ல, யாதவர் வம்சத்தை நான் பிறப்பேன்னு, அந்த யாதவ வம்சத்தோட ராஜாவோட மகள் தான் இந்த தேவகி. சோ அதே மாதிரி யாதவ குலத்திலேயே பெரிய வீரர் தான் வந்து வாசுதேவன்.
ம்
சோ சொன்ன மாதிரி வாக்கை காப்பாத்திட்டாரா? யாதவ குலத்துல இவங்க ரெண்டு பேருக்குமே கிருஷ்ணர் வந்து எட்டாவது குழந்தையா பிறக்கிறார். ஏன் எட்டாவது குழந்தையா பிறக்கிறாருன்னா, கம்சர் தான் வந்து ம் வச்சுக்கிறீங்களா?
ஆ நான் எடுத்துக்கவா? ம்
அப்படிங்க தூங்குறானா?
இல்லை, ஆமா. ஆ.
வாசுதேவன் தேவகிக்கு வந்து எட்டாவது குழந்தையா கிருஷ்ணர் பிறக்கிறார். ஏன் கிருஷ்ணர் வந்து எட்டாவது குழந்தையா பிறக்கிறார்னா, கம்சர் தான் கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் வில்லன்.
ம்.
கிருஷ்ணரோட அவதாரத்துல கம்சர் தான் வில்லன். கம்சரோட தங்கச்சி தான் வந்து இந்த தேவகி.
ம்.
சோ மச்சான் தான் வந்து வாசுதேவன். சோ மாமா மச்சான் ரெண்டு பேருமே. சோ அப்ப என்னன்னா, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி மணப்பெண்ணை வந்து வீட்டுல இருந்து கூட்டு வராங்க அவங்க தங்கச்சியை. கூட்டு வரும்போது பல்லக்குல கூட்டு வரும்போது அண்ணனுக்கு ஒரு அசரீதி கேக்குது. இந்த மாதிரி அடே முட்டாள் கம்சா, உன்னோட தங்கச்சியோட எட்டாவது பையன் தான் உன்னை சா எட்டாவது குழந்தை தான் உன்னை சாவடிக்க போகுது அப்படின்னு இவருக்கு பயம் வந்துடும். ஐயோ எட்டாவது குழந்தை தான் சாவடிக்க போதா, அப்ப இருங்க தங்கச்சியும் மாப்பிள்ளையும் நம்ம கொன்னுடுவோம்னு சொல்லிட்டு போய் சொல்லுவாரு. இந்த மாதிரி எனக்கு வந்து அசரீதி வந்துச்சுன்னா அப்ப வந்து வாசுதேவன் சொல்லுவாரா, கம்சர் ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கு பிறக்கிற எல்லா குழந்தையும் உனக்கு நான் கொடுத்துட்றேன், நீ கொன்னுடு, தயவு செஞ்சு எங்களை கொன்னுடாத ப்ளீஸ் அப்படின்னு வந்து கெஞ்சி கேட்பார். சரி அப்பதான் வந்து சிறையில வச்சு அடைப்பாங்க. அடைச்சு முதல்ல ஆறு குழந்தைய கொடுத்துருவாரு, கொன்னுடுவாங்க. ஏழாவது குழந்தை மட்டும் வாசுதேவனுக்கு இரண்டாவது மனைவி இருக்கும். சோ கடவுள்கிட்ட வேண்டுவாரு. ஏழாவது ஏழாவது குழந்தை வந்து ரெண்டாவது மனைவிக்கு பிறக்கும். அதுதான் பலராமர்.
ம்.
சோ கிருஷ்ணரோட தம்பி. எட்டாவது குழந்தை தான் வந்து கிருஷ்ணர் பிறப்பாரு. கிருஷ்ணர் பிறக்கும் போது பாத்தீங்கன்னா வந்து ஒரு மாதிரி மிட் நைட்டு, ஒரு மாதிரி அன்னைக்கு நாளே ரொம்ப அழகா இருக்கு, செம்மையா இருக்கு. ஸோ அன்னைக்கு வந்து கிருஷ்ணர் நைட்டு பிறக்கிறாரு. பிறந்த உடனே அவருக்கு பயம் வந்துருச்சு, ஐயோ எட்டாவது குழந்தை தானே அப்படின்னு உடனே அப்ப வந்து இந்த வாசுதேவனுக்கு வந்து திருப்பியும் ஒரு அசரீதி வந்து ஆஹ் சொல்லும், இந்த மாதிரி பெருமாள் தான் உனக்கு பிறந்திருக்காரு, நாலு கையோட பிறந்திருக்காரு, இந்த பெருமாளை கொண்டு போய் யசோதா அப்படின்றவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு, அங்க இருக்க பெண் குழந்தைய நீ தூக்கிட்டு வந்துரு அப்படின்னு. இவர் என்ன பண்ணுவாரு, ஐயோ கதவெல்லாம் மூடி இருக்கே, காவலர்களா இருப்பாங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பெருமாள் பண்ணுவாராம்.
ம்.
சோ அப்ப போகும்போது கதவு தானா திறக்குதான், காவலர்கள் தூங்குறாரா. யமுனா நதி, இப்ப நீங்க ஒரு நிறைய கிருஷ்ணனோட பாப்பீங்க, தலையில தூக்கி வச்சுட்டு நதி பிளந்திருக்கும்.
ஆமா.
சோ அதே மாதிரி இவர் வந்து அதே தான் உண்மை கதை தான். சோ தூக்கிட்டு போகும்போது யமுனா நதி வந்து இவர் கிருஷ்ணனோட கால் பட்டோன்னே ரெண்டா பிளக்குதான். பின்னாடி வந்து நாகம் வந்து கொடையா வச்சு இவரை காப்பாத்திக்கணுமே யசோதாட்ட கொடுத்துட்டாங்க. அங்க யசோதாக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ம்.
அதை தூக்கிட்டு இங்க வந்த உடனே கம்சர் சொல்லுவார், ஐயோ இவன் என்ன குழந்தைய மாத்துறேன்னு சொல்லிட்டு இரு நான் இந்த குழந்தையும் கொல்றேன்னு சொல்லிட்டு கொல்ல போகும்போது அந்த பெண் குழந்தை இருக்குல்ல, பெண் குழந்தை வந்து ஒரு கடவுளா மாறி, அடே முட்டாள் உனக்கான குழந்தை எங்கேயோ பிறந்துருச்சு, சோ அவன் உன்னை கொல்லாம விட மாட்டான்னு சொல்லிட்டு இந்த குழந்தை அப்படியே வானத்துல பறந்துருமா. சோ அப்பதான் கம்சர் தெரியும், ஐயோ என்னை கொல்றதுக்கானவன் பிறந்துட்டானேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆளா அனுப்பி ஒரு ஒரு லீலைகள் இருக்கும். சோ கம்சரோட இன்னொரு தங்கச்சியை வந்து அனுப்புவாரு. அவங்க தான் வந்து பால் கொடுக்க போவாங்க. அப்ப வந்து கிருஷ்ணர் கடிச்சு அவங்கள வந்து சாவடிச்சிருவாங்க. அப்புறம் வந்து காவலாளி, இப்படின்னு நிறைய லீலைகள் வந்து கிருஷ்ணர் பண்ணிக்கிட்டே இருப்பார். கிருஷ்ணருக்கு ஒண்ணு ரெண்டு லீலைகள் கிடையாது, எக்கச்சக்கமான லீலைகள்.
நம்ம கிருஷ்ணனாலே சேட்டை பண்ணக்கூடியவர். ம்.
ஆமா, ஆனா அவர் பண்ற குறும்புத்தனங்கள் எல்லாமே ரொம்ப கியூட்டா இருக்கும்.
ம்.
அதே அதனாலதான் பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வந்து யசோதாவையும் ரொம்ப பிடிக்கும், தேவகியும் ரொம்ப பிடிக்கும், ரெண்டு அம்மாக்களையும் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
பெத்த அம்மாவையும் மறக்க மாட்டார், வளர்த்த அம்மாவையும் மறக்க மாட்டார். வளர்த்த அம்மா மேல ரொம்ப பாசம் அவங்களுக்கு.
Super super super.
So இதுதான் கிருஷ்ணனுடைய பிறப்பு கதை. இதுக்கப்புறம் வளர்ப்பு, ராதாவுடைய காதல், பாமா ருக்மணி கல்யாணம். ஸோ அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வந்து கம்சரை கொல்றது எல்லாமே வந்து ஒரு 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 லீலைகளா இருக்கும். அவரை பத்தி சொல்லிட்டே போனா எனக்கு ஒரு நாள் பத்தாது.
ஆமா, நீ அதை ஒவ்வொரு வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு பேட்சா சொல்லு.
ஆஹ் ஒண்ணு ஒன்னா சொல்றேன்,
இப்ப பிறந்து வந்த வரைக்கும் நீ சொல்லிட்ட.
இப்ப சொல்லிட்டேன்ல.
ம்.
ஸோ அடுத்தது வந்து அவர் எப்படி எப்படி ஒரு ஒரு லீலைகளா பண்றாரு.
சூப்பர்.
குட்டி கிருஷ்ணரா இருக்கும் போது வந்து உரல்ல கட்டி என்ன பண்ணாங்க, அப்புறம் வெண்ணெய் சாப்பிட்டு உலகத்தை காமிச்சது எல்லாமே சொல்லலாம். ஓகேவா? அடுத்த கிருஷ்ண ஜெயந்திக்கு சொல்லவா?
ஓகே
பாத்தீங்களா, இவன் இவ்வளோ கியூட்டா இருப்பான்.
ஓகே மாமி.
எனக்கு வந்து பேசிக்காவே அவனை வந்து கொஞ்சறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இன்னைக்கு வந்து ரொம்ப அழகா இருக்கான். ஸோ ரொம்ப கியூட்டா இருக்கான் இவன் பார்க்க கிருஷ்ணா கிட்டப்ல.
கதை சொல்ற மாதிரி எப்படி கேட்டுட்டு இருந்தேன் பாத்தீங்களா? அப்படியே அமைதியா அப்படியே கேட்டுட்டு இருப்பாரு அவரு.
<laughs> அவனுக்கு பேசணும். அவங்க அப்பா வந்து ஏதாவது பேசினாருன்னா ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு பேசிட்டே இருக்கணும் யாராவது. ஏதாவது நம்ம பே இல்ல நம்மளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது அவன் இப்படி கவனிப்பான், ரொம்ப அப்சர்வ் பண்ணுவான். ஏன்னா வந்து வயிற்றுல இருந்தே அவர் வந்து இந்த கதை பாட்டு கேட்டதுனால வந்து அம்மா ஏதாவது பேசினா கவனிப்பார் ரொம்ப.
சரி, பாட்டு பாடுங்க கத்துறாரு அவரு.
பாட்டா பாட்டு பாடிடுவோமா தம்பி?
ம், தம்பிக்கு ஒரு பாட்டு.
பாட்டலாமா? குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாடும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் என்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிமன்னா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.
அருமை அருமை அருமை. வேற லெவல், வேற level, வேற level.
Thank you thank you thank you.
Super, ரொம்ப அருமையா இருந்தது.
ஆமா, அடி சக்கனா என்ன மாதிரி அப்பளத்தை எடுத்திருக்கான்.
ம், அப்பலாம் போதுமா? அங்க எவ்வளவு ஐட்டம் இருக்கு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்.
எடுத்த உடனே வாயில வைக்கணும்.
அவருக்கு இப்ப பல்லு முளைக்கிறனால வாய் நம்ம நம்மன்னு ஏதாவது ஒன்று போட போற, பால் குடிக்கல, இந்த ரப்பர் ரப்பரை போட்டு கடிக்கிறது, அதான் அவரோட வேலை.
ஆமா, கை இருந்தா கை, லப்பர் இருந்தா லப்பர், டீத்தரு, இப்படி எல்லாமே அவருக்கு தேவை.
ம் ம் ஸோ அந்த மாதிரி பண்ணுவார். ஆமாம். ஸோ அதாவது ஆஹ், கிருஷ்ணர் நம்ம கேட்ட மாதிரி ஒவ்வொரு ஒரு ஹம்சவர்த்தன்ற ஒருத்தரை அழிப்பதற்காக பிறந்தார், அவதாரம் எடுத்தார்.
ஆமா ஆமா.
அதாவது பூமாதேவி வந்து ஆஹ், என்னை கஷ்டப்படுத்துறவங்க அதுக்காக நீ வந்து ஒரு அவதாரமாக வா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்றது ஒரு ஷார்ட்டாக ஒரு விஷயத்தில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
ம் ம் ம்.
ஸோ அதே மாதிரி இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பூமாதேவி, அதாவது இயற்கையை வந்து நம்ம அழிச்சிட்டு இருக்கோம். நிறையா விஷயங்கள் நிறைய காரணங்களுக்காக இயற்கையை அழிச்சிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இருக்க இந்த பூமாதேவி வந்து எந்த கடவுள்கிட்ட வேண்டி எந்த அவதாரமாக ஒருத்தர் வரப்போறாருன்னு தெரியாது.
தெரியாது.
ஆமாம். ஸோ அதனால ஒவ்வொருத்தரும் ஹம்சவர்த்தராக இல்லாமல் கிருஷ்ணராக மாறுறதுக்காக மரம் நடுவோம், ஆஹ் போட்டி பொறாமை இல்லாமல் வாழ்வோம், சந்தோஷமா இருப்போம்.
ஆமா, நிச்சயமா.
ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வாழ போகிறது கொஞ்ச நாள் தான். ஸோ அதை வந்து எவ்வளோ ஜாலியாக எவ்வளோ சந்தோஷமாக வாழ்கிறோன்றதை எடுத்துக்குவோம்.
ம்.
ஸோ இந்த கிருஷ்ண ஜெயந்தி உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஒரு நல்ல ஒரு அருள் கிடைக்கட்டும், ஒரு நல்ல ஒரு கிருஷ்ண ஜெயந்தியாக இருக்கட்டும்.
ஆமா. எஸ். அண்ட் நிறைய பேர் வீட்ல இன்னும் வந்து குட்டி கிருஷ்ணர் வரலன்னா அடுத்த வருஷம் குட்டி கிருஷ்ணரோட நீங்க வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு நான் என் வீட்டு கிருஷ்ணர்கிட்ட நான் கண்டிப்பா வேண்டிக்கிறேன். கிருஷ்ணரோ ராதையோ யாரோ ஒருத்தவங்க வந்து உங்க வீட்லயும் இதே மாதிரி குட்டி குட்டி கால் வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அதுக்காக நான் வேண்டிக்கவும் செய்றேன் உங்க எல்லாருக்காக. சரிங்களா?
கண்டிப்பாக கூடிய விரைவில் குட் நியூஸ் சொல்லுவீங்க. ஏன்னா நாங்கள் ப்ரெக்னென்சி ஆன பிறகும் எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா அக்கா எங்களுக்காக வேண்டிக்கோங்க, பாப்பா எங்களுக்காக வேண்டிக்கோங்கன்னு சொன்னதுக்கப்புறம் உண்மையாகவே இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்பாக என்னன்னு தெரியல.
ம்.
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு குட் நியூஸ் சொன்னாங்க.
ஆமா.
எங்கள் கூடயே பழகுன பழகிட்டு இருந்த எங்களோட நாஞ்சில் ப்ரோவாக இருக்கட்டும், இது சத்யா வைஷாலியாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ். ஆமா.
ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக எங்களுக்கு வந்து ஒரு நிறைய பேர், அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லையும் நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பர்சனலாக வந்து பேசி எங்களுக்கு சொன்னாங்க.
நிறைய பேர் சொன்னாங்க.
அது மாதிரி நாங்கள் இப்போயும் அந்த எங்களோட வேண்டுதலில் வந்து இந்த விஷயம் கண்டிப்பாக இருக்கும்.
ஆமா.
ஆமாம். ஸோ நன்றி மக்களே, கண்டிப்பாக உங்களுக்கு
கண்டிப்பா இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து என் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ண உங்களுக்கு காமிச்சேன். கண்டிப்பா அது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நிறைய குறைகள் இருந்தால் மன்னிக்கவும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுற வச்சிருக்கேன். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, நான் கண்டிப்பாக மாற்றிப்பேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்தி vlog உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் பாண்டியம்மாக்கு. பெல் பட்டன் திறந்தா வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். கிருஷ்ணர் பாய் பாய் சொல்றார். பாய்.
பாய்.